mannar புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வருடாந்த பரிசளிப்பு விழா நிகழ்வு நேற்றைய தினம் வியாழக்கிழமை மதியம் இரண்டு முப்பது மணியளவில் பாடசாலை அதிபர் அருட்சகோதரர் சந்தியாகு அவர்கள் தலைமையில் பாடசாலை திறந்தவெளி அரங்கில் மிகவும் பிரமாண்டமாக இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண கல்வி பணிப்பாளர் ஜெயச்சந்திரன் அவர்களும், கௌரவ விருந்தினராக மன்னார் வலய கல்வி பணிப்பாளர் செல்வன் அவர்களும், புனித செபஸ்தியார் தேவாலய பங்கு தந்தை அருட்தந்தை கிருஷ்ணநாயகம் அடிகளார் அவர்களும், மன்னார் டிலாசால் ஆங்கில மொழி பாடசாலை இயக்குனர் அருட்சகோதரர் யோகநாதன் சோசை எஃப்எஸ்சி அவர்களும் கலந்து கொண்டனர். இதேவேளை விசேட விருந்தினர்களாக வவுனியா மற்றும் களனி பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர்களான தர்மதாசன் ஆண்டன் புஷ்பராஜா மற்றும் நேசரட்னம் எட்வின் லினோஷ் ஆகியோரும் கலந்து சிறப்பித்தனர். இவர்களுடன் அழைக்கப்பட்ட விருந்தினர்கள், அயல் பாடசாலை அதிபர்கள், வலய கல்வி அதிகாரிகள், பழைய மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய ரீதியாக இடம்பெற்ற பல்வேறு போட்டி நிகழ்வுகள், விளையாட்டுகள் மற்றும் ஹாபோது சாதாரண தரம், உயர்தரம் ஆகியவற்றில் சிறந்த பெறுபேறுகள் பெற்ற மாணவர்கள் சான்றிதழ்கள் மற்றும் நினைவுச் சின்னங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அதேவேளை கடந்த வருடம் புலமை பரிசில் பரீட்சை மற்றும் பல்கலைக்கழகம் தெரிவானவர்கள் உட்பட பாடரீதியாக அதிக புள்ளிகளை பெற்ற மாணவர்களும் குறித்த நிகழ்வில் விசேடமாக கௌரவிக்கப்பட்டனர். அத்துடன் கடந்த வருடம் விசேட தேவையுடைய மாணவர்களுக்காக இடம்பெற்ற நிகழ்வுகளில் சிறப்பாக செயல்பட்ட ஐந்து விசேட தேவையுடைய மாணவர்களும் பாடசாலை சமூகத்தினரால் கௌரவிக்கப்பட்டனர். கடந்த வருடம் ஹாபோது சாதாரண தர பரீட்சையில் ஆறு மாணவர்கள் நைன் ஏ சித்திகளையும், உயர்தர பரீட்சையில் நான்கு மாணவர்கள் த்ரீ ஏ சித்திகளையும் பெற்றுக்கொண்டதுடன் இருபத்தி ஆறு மாணவர்கள் புலமை பரிசு பரீட்சையிலும் வெட்டு புள்ளிகளுக்கு மேல் பெற்று சித்தியடைந்திருந்தனர். அதே நேரம் மன்னார் புனித சவேரியார் ஆண்கள் தேசிய பாடசாலை மாணவன் கோசல்யன் சர்வதேச ரீதியாக இடம்பெற்ற ஒலிம்பியாட் கணித விஞ்ஞான போட்டிகளிலும் கலந்து கொண்டு சர்வதேச ரீதியில் வெண்கலப் பதக்கத்தை பெற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
ஒருவருக்கு இந்த கூற்றுக்கிணங்க வழிபாட்டினை நிகழ்த்த வருமாறு கல்லூரி.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம். அப்பொழுதுதான் அந்த வீட்டிலுள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே.
أعوذ بالله من الشيطان الرجيم.
சமய சமூக கலாசார விழுமியங்களை.
மகிழ்வுடன் கொண்டாட அனைவரும் கூடியுள்ளோம். ஒவ்வொரு கல்வியாண்டும் பல சவால்களையும் வாய்ப்புகளையும் சுமந்தே இருக்கிறது.
Provincial Director of Education, Northern Province, Thiru வை ஜெயச்சந்திரன் அவர்களே.
செயலாளர் உறுப்பினர்களே, எனது பாடசாலையின் பிரதி அதிபர்களே, உதவி அதிபர்களே, பகுத்தலைவர்களே, ஆசிரியர்களே, உங்கள் எல்லோருக்கும் இனிய வணக்கத்தை நான் தெரிவித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தீவின் முத்துக்கொழிக்கும் கடல் வளமும் இயற்கையின் ரம்யமான அழகும் பொருந்திய எம் நெய்தல் பல்துறை ஆளுமைகளையும் வளர்த்தெடுக்கும் எம் கல்லூரி தாயின் பெருமைகள் அனைத்து பாட ஆசிரியர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வங்கியாக காபோத உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் திகழும் என்பதில் வெள்ளிடை இருபத்தி மூன்றாம் இருபத்தி மூன்றில் பரீட்சைக்கு தோற்றிய மொத்த மாணவர்கள் பானுஷன் பௌதிக விஞ்ஞான துறையில் மூன்று ஏ மெரிட் சித்தியை சென்றுள்ளார். அவருக்கு எனது பாராட்டுக்கள். செல்வன் நத்தானியல் தரிசானன் மாவட்ட ரீதி ரீதியில் இரண்டாம் நிலையும் பெற்று மருத்துவத்துறைக்கு தெரிவாகி.
Master Thirumagan Mithun, Baptist Girls Catholic Hospital. Master Joseph Paul Anusha, Master Yaksaraja Devaraja. Mohammed Millennial Activity and second place in Roman Catholic.